ஏன்டா ஒரு மாதிரியா இருக்க?
விஜி, நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
உதவியா? என்ன பாலு, கேளுமா. என் உயிரை வேணாலும் நான் கொடுக்குறேன்.
ஒன்றும் இல்லை, என்னை வேற பிரான்ச்சுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி.
டேய் பாலு, எதுக்கு?
I am sorry Viji, எனக்கு இங்கே சரிப்பட்டு வரல.
ஏய், உன்னை இங்க யாராவது
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே ஒன்றை எப்படி நினைக்கிறாங்களோ என்னையும் அப்படியே நினைக்கிறாங்க.
பின்ன ஏன்டா என்னை விட்டு ஒதுங்கி போக பிளான் போடுற?
தப்பா நினைச்சுக்காதப்பா. அது வந்து
ஏய், இந்த காதுல பூ சுத்துற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். உனக்கு என்ன பிடிக்கலன்னா என்ன கொன்னுட்டு எங்க வேணாலும் போய்க்க.
Viji, I am sorry darling, என்னென்னமோ பேசி உன் மனசை நோக்க வச்சுட்டேன்.
ராஸ்கல், சாட்டையால அடிச்சுட்டு நைஸா பேசி நழுவிடலான்னு பாக்குறியாமா? நிஜத்தை சொல்லு, நீ இந்த முடிவுக்கு வர என்னடா காரணம்?
விஜி, நான் உண்மையிலேயே அதிர்ஷ்டம் இல்லாதவன். நான் இருக்கிற இடத்துல யாருக்கும் நிம்மதி இருக்காது. பெரிய அளவுக்கு ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்கிறவன் வாழ்க்கையில என்னால ஏதாவது.
ஏய், இந்த உலகத்துல ஆஸ்தி அந்தஸ்து எது வேணாலும் சம்பாதிச்சிட முடியும். ஆனா நட்பு அது எல்லாத்தையும் விட உயர்ந்தது. அந்த நட்புக்கு சோதனை வந்துட்டா நாம ரெண்டு பேரும் ஒன்னா செத்துருவோம்.
ஏன் ரேப் பண்றதுக்காக லைட் ஆஃப் பண்றீங்களா?
ஹேமா, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடு.
போலன்னா என்ன பண்ணுவீங்க?
விஜிக்கு தெரிஞ்சா
அவரே முன்ன நின்னு மேரேஜ் முடிப்பாரு.
அவன் உன்கிட்ட ரொம்ப ஆசையா இருக்கான்.
நானும் தான் உங்க மேல ரொம்ப ஆசையா இருக்கேன்.
நீ இல்லாம வாழ மாட்டான்.
நீங்க இல்லாம நான் இருப்பேனா?
ஹேமா, அழகு குணம் ஆஸ்தியில அவன் தான் உனக்கு தகுந்தவன்.
மனமார காதலிச்சவள மத்தவனுக்கு விட்டு கொடுக்கறவன் ஆம்பளை இல்ல.
Hema, why the hell you don't understand me? I'm not supposed to love you.
I'm not ready to leave you.
Hema, please get out.
ஏய், சாயங்காலம் ஏன் வரல?
Vijay கூட இருந்தா
நாளைக்கு வருவீங்கல்ல?
வர்றேன். இப்ப போ.
ப்ராமிஸ்? பயப்படுறத பாரு. ஹலோ,
என்னை ஏன் வர சொன்ன?
உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு ஆசை, உங்களோட பேசிக்கிட்டே இருக்கணும்னு ஆசை, உங்களை அப்படியே கட்டி புடிச்சுக்கணும்னு ஆசை.
ஹேமா, நீ விஜிக்குரியவ.
அதை நிச்சயிக்கிறது என் உரிமை.
உன்னை காதலிச்சதுக்கு எனக்கு கிடைச்ச பலன் தான் என்ன? உங்க அப்பா ஆளை வச்சு என் ராஜாவை கொன்னாரு. என் வீட்டுக்கு நெருப்பு வச்சு ஊரூர அலைய வச்சாரு. இனி என் கிட்ட இருக்கிறது என் உயிர் மட்டும்தான். அதையும் வேணும்னா எடுத்துக்கிட்டு போயிடு.
<laughs> இந்த காதல் பண்றவங்க கதையே இதான். முதல்ல முத்தம் இடுவாங்க, அப்புறம் சத்தம் இல்லாம ஒதுங்கிடுவாங்க. உனக்கு தெரியாது யங் பாய், இந்த பொம்பளைங்களே இப்படிதான். நீ இல்லாம வாழ்க்கை இல்லைன்னுவாங்க, சூசைட் பண்ணிக்குவேன்னு சொல்லுவாங்க. உன்னை விட பணக்கார வந்த பின்னாலேயே போயிடுவாங்க. இந்த லவ்ங்கிறது ஒரு பயங்கர சுழல். சிக்கிக்கிட்டியோ சுத்தி சுத்தி இழுத்து பாதாளத்துல கொண்டு போய் விட்டுடும். அப்புறம் நீ என்ன மாதிரி தான். பாரு brother, I am also a disappointed lover. அதான் சொல்றேன். ஒரு 10 ரூபா கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் குடிப்பேன். கொஞ்சம்னா கொஞ்சம் ஜாஸ்தி இல்ல, நான் எப்பவுமே லிமிட். Thank you. Love பண்ணு, தினம் பண்ணு, ஆனா பணக்கார பொண்ணுங்களை மட்டும் லவ் பண்ணிடாத. Okay, God bless you. Thank you very much.
Balu, யார் என்ன சொன்னாலும் உங்களை பிரிச்சு என்னால இருக்க முடியாது. என்னால வாழவே முடியாது பாலு, என்னால வாழவே முடியாது.
பாலு!
ஹேமா, விஜி வந்துட்டான், ப்ளீஸ்.
ஏய், எங்கடா அவ?
யாரு?
அதான் உன்னை தழுவிக்கிட்டு நின்னாளே அந்த பொண்ணு. யாருமா அது? லவ்வரா? என் மேல ஆன போய் சொல்லக்கூடாது. நீ ஒரு பொண்ணை லவ் பண்ற, நானும் ஹேமாவை லவ் பண்றேன். ரெண்டு பேரும் ஒரே நாள்ல ஒரே முகூர்த்தத்துல கல்யாணம் பண்ணிக்குவோம். ஆனா ஹனிமூன் மாத்திரம் செப்பரேட்.
விஜி, நாம நினைக்கிறதெல்லாம் நடக்காது.
ஏய், எவன்டா அவன்? ஒருத்த மனசு வச்சா எதை வேணும்னாலும் சாதிக்க முடியுமா?
சாதிச்சிக்க வா போலாம்.
ஆனா ஹனிமூன் மாத்திரம் செப்பரேட். ஹேமா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் நியூஸ்.
என்ன, உங்க ஃப்ரெண்டு யாரையாவது லவ் பண்ணிருக்காரா?
100% கரெக்ட். என்கிட்ட சொல்லாத ஒரு பொண்ணை லவ் பண்ணிருக்கான்.
எனக்கு என்னமோ டவுட், உங்க உயிர் நண்பர் லவ் பண்ற அளவுக்கு போவாரான்னு.
ப்ராமிஸ். வேணும்னா நீயே பார்க்கலாம். என்ன பெட்டு?
அவளை நீங்க எனக்கு காட்டுறதா இருந்தா என்ன பெட் வேணாலும் ரெடி.
ஏய் டார்லிங், நான் எப்பவும் எந்த விஷயத்திலையும் தோத்தவனே இல்லை. அதனாலதான் எங்க டாடி மம்மி எனக்கு விஜய்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த பெட்டிங்ல நான் தோத்துட்டேன்னா சூசைட். அதான் பண்ணிக்க வேண்டாம்.
ஐயோ, இந்த சின்ன விஷயத்துக்காக இவ்வளவு பெரிய பனிஷ்மெண்டா? பாலு ப்ளீஸ், உங்க ஃப்ரெண்ட்ஷிப்காக இது கூட செய்யக்கூடாதா?
பூனைக்கு விளையாட்டு, எலிக்கு உயிர் பிரச்சனை.
விளையாட்டு அப்புறம். இது சேலஞ்ச். நாளைக்கு ஈவினிங் 5 மணிக்கு நீ அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்தே ஆகணும். This is my order and request.
இவர் முகத்தை பார்த்தா நீங்க ஜெயிக்கிறதுக்கு சான்ஸே இல்ல.
Never.
Anyhow, good luck, good night.
குரு, இது என் மரியாதை பிரச்சனை. 10 பத்தே நிமிஷம் கூட்டிட்டு வந்து காட்டிட்டு கூட்டிட்டு போயிடு.
சேஸ் பண்ற சிறுத்தைக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனா உயிருக்காக ஓடுற மானுக்கு இருக்கிற வேதனை சிறுத்தைக்கு எப்படி தெரிய முடியும்?